நீங்கள் பார்க்குற இந்த வேன் வந்து Niftem டீயோட மொபைல் ஃபுட் ப்ராசஸிங் யூனிட். இந்த யூனிட் வந்துட்டு ஃபார்மர்ஸ்க்காக அங்கே அவங்க இருக்க இடத்துக்கே போய் அந்த அவங்களோட ப்ராடக்ட்ஸை ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக டிசைன் பண்ணுது. ஸ்டார்டிங் பிளான்ச்சர்லேருந்து ஆரம்பித்து கூலிங் யூனிட் வரைக்கும் டொமேட்டோக்காக டிசைன் பண்ண யூனிட் இது. இதில் கார்லிக், ஜிஞ்சர், பனானா, ஆப்பிள் இது கூட பியூரி பண்ணிக்க முடியும்.
ஓகே, உள்ள ஆக்சுவலாக இதில் 6 ப்ராசஸ் இருக்கும். உள்ளே நம்ம போய் பார்க்கலாம். இது Niftem டீ வந்து எக்ஸ்க்ளூசிவாக பியூரி செய்யறதுக்கான செஞ்ச செட்டப். இது ஒரு வேன் மாதிரி. இப்போது நீங்கள் ஃபார்மர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு 1 டன் இல்லை 1000 கிலோ டொமேட்டோவோ கார்லிக்கோ இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராசஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி போகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து அதிகமான விலை அவங்க கொடுத்து அதை பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வேன் வந்து எந்த டைமில் நீங்கள் கேட்டாலும் ஹார்வெஸ்ட் லைக் இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம், ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த வேன் வந்து அந்த ஃபீல்டுக்கே போய் எல்லா ப்ராசஸும் பண்ணி கடைசியாக பியூரின்னு ஒரு ப்ராடக்ட் கொடுக்கும். நம்ம வந்து டொமேட்டோ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம், ஜாம், ஜெல்லி, ஸ்குவாஷு, கெச்சப் அந்த மாதிரி நிறைய பை ப்ராடக்ட் பண்ணுவோம். அது பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பியூரி. அந்த டொமேட்டோலேருந்து அந்த சாறை எடுத்து அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி வர ப்ராடக்ட் தான் பியூரின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் இருக்கும் அந்த பியூரி. இதை பண்ணுறதுக்கு வந்து ஆறு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் பிளான்ச்சிங். பிளான்ச்சிங் நம்ம வீட்டில் தண்ணியில் கொதிக்க வச்சு தோல் உரிப்போம்ல, அதே ப்ராசஸ் தான். ஆனால் இங்கே வந்து நம்ம ஆவி யூஸ் பண்ணுவோம். அது முடிச்சதுக்கப்புறம் பல்பர்னு சொல்லுவாங்க. தோல் தனியாக கொட்டை தனியாக எடுத்துட்டு அந்த இது நமக்கு தேவையான அந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து கொடுக்கறது பல்பிங், பல்பர்னு சொல்லுவாங்க இந்த மிஷின் பேர். அதுக்கப்புறம் பல்பர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கான்சென்ட்ரேட் பண்ணாதான் பியூரி. இந்த ப்ராடக்ட் வரணும் அப்படின்னா கான்சென்ட்ரேட்டடாக இருக்கணும், கொஞ்சம் திக்காக இருக்கணும் வர ஜூஸ். அதுக்கு தான் ஸ்டீம் கெட்டில் யூஸ் பண்ணுவோம். வீட்டில் கெட்டில் அதே ப்ராசஸ் கெட்டில் நம்ம யூஸ் பண்ணி சூடு பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் ஜூஸ் எடுத்ததுக்கப்புறம் அதில் சூடு பண்ணால் ஒரு திக் பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து நம்ம ஆவி யூஸ் பண்ணி தான் ஹீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் ஃபில் பண்ணணும். பாட்டிலில் ஃபில் பண்ணுறதுக்கு பாட்டிலை வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணால் ஃபில் ஆகிடும். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி அதை வந்து சூடு பண்ணாதான் ஒரு 6 மாதமோ இல்லை 1 இயரோ நமக்கு வந்து வச்சுக்க முடியும், யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நம்ம வந்து ஆட்டோக்ளேவ்னு சொல்லுவாங்க இந்த ப்ராசஸ். இதுவும் அதே தான், ஆவி யூஸ் பண்ணி ஹீட் பண்ணுறது. 5-10 நிமிஷம் நம்ம வந்து இதில் வச்சா போதும், சூடாயிடும். அதுக்கப்புறம் கூலிங், ஜஸ்ட் தண்ணியில் அது வந்து ஒரு 10-15 மினிட்ஸ் நான் முக்கி வச்சிட்டோம் அப்படின்னா, பாட்டிலோட வைக்கணும், இப்படி வைக்கணும், க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கூலாகி அதுக்கப்புறம் நமக்கு ப்ராடக்டாக கிடச்சிடும். வந்த பியூரியை நம்ம ஜாமோ ஜெல்லியோ ஸ்குவாஷோ எது வேணுமோ, பை ப்ராடக்ட் எது வேணுமோ அதை நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 8 மணி நேரத்துக்கு 1 டன் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
இதனால ஃபார்மர்ஸ்க்கு பெனிஃபிட் கிடைக்கும், ப்ராஃபிட்டும் அதிகமாக கிடைக்கும். வெளியில் நம்ம ஒரு பியூரி வாங்குறோம் அப்படின்னா ஒரு கிலோ 75 ரூபா ஆகும். ஆனால் இங்கேனா 15 ருபீஸ், 15 ரூபாவில் இந்த யூனிட்ல நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இந்த செட்டப் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா Niftem டீயோட வெப்சைட்டில் போய் director@ifpt.edu.in mail இருக்கும். ஸோ அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணி எவ்வளோ டன்னு எந்த ஏரியான்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த வேனை அந்த பிளேஸ்க்கு எடுத்து அந்த இடத்துக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சோன்னே அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்து 8 மணி நேரத்துக்கு 1 டன், அட்லீஸ்ட் உங்ககிட்ட ஒரு 2லேருந்து 3 டன்னாவது உங்களோட ப்ராடக்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ பண்ணணும்னா 15 ரூபா ஆகும் காஸ்ட்டு, டீசல் காஸ்ட்டு எல்லாமே சேர்த்து. ஒரு ஸ்கில்டு பர்சனும் ஒரு அன்ஸ்கில்டு பர்சனும் கொடுப்பாங்க காலேஜ்லேருந்து.
ஸோ இது இப்போ 15 ரூபான்னா நீங்கள் டீசல் போட்டு அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகி
மொத்தமாக எல்லாமே சேர்த்து 15, ஒரு கிலோவுக்கு 15 ரூபாங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க இவங்க. நீங்கள் எவ்வளோ டன் கொடுக்குறீங்க அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஸோ மொத்த டீட்டெயில்ஸ் வேணும்னா மெயில் பண்ணீங்கன்னா அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க.